Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து காளான் கிரேவி, Mushroom Gravy எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து Mushroom நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். இப்போது காளான் வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வந்துட்டேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம எப்படி பண்ணுறதுக்குன்னு சொல்கிற ப பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். இப்போது அதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து பொடுசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பல்லாரி வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் எடுத்து ரெண்டு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம பொடுசாக கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளியாக ரெண்டு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. இப்போது தக்காளி வந்து ஓரளவு நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. தக்காளி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து இப்போ மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அதே ஸ்பூனில் வந்து சிக்கன் பவுடரும் நான் வந்து ஒரு நல்லா குமிழாக வந்து சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அதே ஸ்பூனில் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போது மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டி கிண்டி விடலாம். இப்போது இதுலேயே வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். இப்போது கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மசாலா நல்லா இதாகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா இருக்கட்டும். இப்போது மசாலா சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் சேர்த்தாச்சு. தயிர் வந்து நான் இந்த ஸ்பூனால் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது தயிர் சேர்த்து நல்லா மூடி வச்சிடலாம். கிண்டி தயிர் சேர்த்து கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போது அஞ்சு நிமிஷம் மூடி இருந்ததில் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதில் வந்து நம்ம காளான் சேர்த்துக்கலாம். காளான் வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த சைஸ் கட் பண்ணியிருக்கேன். இப்போது காளான் சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. இப்போது கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஏன்னா காளான்லேருந்து தண்ணி வரும், அதனால் வந்து கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும். அப்போ தான் வந்து அந்த காளான்லேருந்து தண்ணி விடும். தண்ணி விட்டு அதுலேயே வெந்துடும் காளான். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு காளான் வந்து காளான் கிரேவி வந்து பாருங்கள். இப்போ வந்து நான் கிண்டி விடுறேன். இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நான் என் தண்ணி வந்து அப்பயே கொஞ்சோண்டு தான் விட்டேன். பாருங்கள், காளான்லேருந்து தண்ணி வந்தது, நல்லா கிரேவி மாதிரி வந்துடுச்சு பாருங்கள்.
இப்போது இதில் வந்து நம்ம வந்து முந்திரி அப்படியே ஊற வச்சிருந்தேன்ல தண்ணியில், அந்த பே அதை அரைச்சிட்டேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். கிரேவி அப்படி பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இந்த முந்திரி பேஸ்ட் வந்து லைட்டாக கெட்டியாகிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும் முந்திரி பேஸ்ட் வந்து. இது வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டி வேண்டாம். இப்போது முந்திரி பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் ஸ்டவ் வச்சுருக்கேன். இப்போது நம்மளோட கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Mushroom Gravy, காளான் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தவளை தூவிடலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூக்கலாக தூ தூவி விட்டிங்கன்னா வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நிறையா தூவி விட்டிங்கன்னா. இப்போது கொத்தமல்லியை தூவி விட்டு ஒரு கிண்டி கிண்டி விடலாம். இப்போது நம்மளோட Mushroom Gravy, காளான் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ண ரெடியாக இருக்குது, சர்வ் பண்ணிடலாம். இப்போ பூரியோட நம்மளோட காளான் கிரேவி, Mushroom Gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம இன்றைக்கி பூரிக்கு சாப்பிட போகிறோம். இது வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான்கு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. காளான் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.